குழந்தைய இப்படி வச்சு பாப்பா வச்சு இப்படி நல்லா பிடிச்சிக்கலாம். ஓ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோ வந்துட்டு டெலிவரி வீடியோ வரும்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பாப்பா வந்துட்டு கொஞ்சம் அழுதுகிட்டு கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறதுனால வினோதாவால் வந்துட்டு வீடியோவுக்கு வர முடியல. அதனால் வந்துட்டு சரி நான் இன்னொரு வீடியோவை மேக் பண்ணி போடுறேன் அப்படின்ட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்த பிறந்தோடனே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா குழந்தைகள் நல பேக்குன்னு ஒன்று கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்துட்டு என்னென்ன இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ ஒரு குழந்தைங்களுக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. பாக்ஸில் ஒரு பேக் மாதிரி இருக்குது, அதில் எல்லாமே இருக்குது. அதில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் சொன்ன வந்துட்டு பேக், குழந்தைகள் நல பரிசு பெட்டகம். பெட்டகம்னா பெட்டியை தான் அப்படி சொல்கிறாங்க. பாருங்க, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு துறை. இப்போ வந்துட்டு இந்த பேக்கில் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு சிங்கிளாக வீடியோ எடுக்கிறதுனால இப்போ வந்துட்டு வீடியோ வந்து செட் செட் பண்ணிடுறேன். சரி வாங்க என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நான் பார்த்துட்டேன், இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் புதுசாக வந்துட்டு இப்போலாம் வந்துட்டு நிறைய பேர் டெலிவரி ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த பேக்கில் என்ன இருக்குன்னு தெரியாமல் இருப்பீங்க. அதனால தான் இந்த வீடியோவில் இந்த பேக்கில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இப்போ வந்துட்டு இந்த பேக்கில் இருந்து என்னென்ன இருக்குன்றதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கீழே வைக்கிறேன். கீழே வச்சுட்டு பேக் கேமரா ஒரு காட்டுறேன். இங்கே பாருங்க, ஃபுல்லாக கவர் ஆக மாட்டேங்குது. சரி இப்போ பேக்கில் இருந்து எல்லாமே எடுத்து வச்சுட்டு உங்களை சந்திக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே இங்கே இருங்க, ஒரு கொசு வலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று. அடுத்தது வா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து பெட்டு பார்த்துக்கோங்க. நல்லா பெரிய பெட்டுங்க. குழந்தைய இப்படி வச்சு பாப்பா வச்சு இப்படி நல்லா பிடிச்சிக்கலாம். பாப்பாவாக இருக்கட்டும், நீங்கள் வாங்க போகிற எல்லாருக்கும் வந்துட்டு உங்களோட குழந்தைய இப்படி எடுத்துக்கலாம். நல்லா பெருசாக இருக்குது இங்கே பாருங்க. அடுத்தது கை கழுவுறதுக்கு வந்து ஒரு கை கழுவுறதுக்கான ஒரு ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று இருக்குது இங்கே பாருங்கள். ஷாம்புன்னு நினைக்கிறேன். என்னது கை வாஷ் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது ஒன்று. அடுத்தது வந்துட்டு பேபிக்கு சோப்பு.
அடுத்தது வந்துட்டு பேபி ஆயில். இங்கே பாருங்க, கிளிக்கிளிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அடுத்தது வந்துட்டு பேபிக்கு குளிக்க வைக்கிறதுக்கு வந்துட்டு ஷாம்பு. பாருங்க. அப்புறம் என்ன அது இது ஓ வேறுங்க, குழந்தைங்கள வந்துட்டு வெளியே எங்கேயாச்சும் தூக்கிட்டு போனால் ஒரு பெரிய டவல் ஒன்று இங்கே பார்த்துக்கோங்க. அப்பா நல்லா பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று. பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ். எத்தனை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கவர்மெண்ட் வந்துட்டு சூப்பராக பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. அடுத்து என்ன இருக்கு? ஒரு பொம்மை விளையாட்டு கட்டுறதுக்கு. இங்கே பாருங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு லேகியம் ஒன்று கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சௌபாக்கியா சுண்டி லேகியம், குழந்தைகள் நல பெட்டி நல பரிசு பெட்டகம், தாய்மார்களுக்கான ஒரு லேகிய பாட்டில். அடுத்து வந்துட்டு இங்க நகை வெட்டி. வேற என்ன இருக்கு? வேற ஒன்றும் இல்லை, இருங்க. மொத்தம் பதினாறு பேர் வந்து போட்டிருக்காங்க. இதில் எத்தனை இருக்குன்னு செக் பண்ணலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று, நகை வெட்டியோட பன்னெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஆட் பண்ணுறேன். இதில் வந்துட்டு சோப்பு டப்பா, துண்டு, அப்புறம் வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு பொருளை வந்துட்டு வினோதா எடுத்துருச்சு. சரி, இதை வந்துட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்காக இதெல்லாம் உள்ளார வச்சுருந்தேன். அது வந்து என்னென்ன எடுத்துருச்சுன்னா, சோப்பு டப்பா எடுத்திருக்காங்க, துண்டு, அப்புறம் வந்துட்டு இன்னொரு பொருள் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மொத்தம் வந்து பதினாறு பொருள் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு பேக் கேமரா காட்டுறேன் பாருங்கள்.
இந்தா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய பெட்டு, அப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய டவல் குழந்தைக்கு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ். அடுத்தது வந்துட்டு பாருங்க பொம்மை, ஷாம்பு, கை கழுவுற லோஷன், அடுத்தது வந்துட்டு சோப்பு. என்னடா மறுபடியும் காட்டுறீங்கன்னு கேட்டால் பேக் கேமரா கொஞ்சம் கிளியராக இருக்கும், அதனால தான் இங்கே இருங்க. அடுத்தது வந்துட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேபி ஆயில் பாருங்க. நெக்ஸ்ட்டு கிளிகிளிப்பு, அடுத்து வந்துட்டு லேகி டப்பா, அடுத்து வந்துட்டு கொசு வலை. இன்னும் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வந்துட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இப்போதைக்கு இதில் எத்தனை இருக்குன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, இதோட சேர்த்து பன்னெண்டு ஃப்ரெண்ட்ஸ். நாலு வந்துட்டு வெளியே எடுத்துட்டாங்க. பின்னாடி வந்துட்டு பாருங்களேன், இதோட லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு பராமரிப்பு துண்டு ஒன்று, அப்புறம் குழந்தை உடை, குழந்தை படுக்கை, குழந்தை கொசுவலை, குழந்தை நப்கின், நப்கின் இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளார அது மையின்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்துட்டு குழந்தை எண்ணெய், குழந்தை ஷாம்பு, குழந்தை சோப்பு. அடுத்து இங்கே என்ன இருக்குது? ஒம்பது குளியல் சோப்பு, கை கழுவும் திரவியம், சோப்பு பெட்டி, நகை வெட்டி, கிளி இழுப்பை, அப்புறம் வந்துட்டு பொம்மை, சௌபாக்கியா சுண்டி லேகியம், பரிசு பெட்டகம். மொத்தம் வந்துட்டு பதினாறு பொருட்களை வந்துட்டு நமக்கு வந்துட்டு குழந்தை நல பரிசு பெட்டகத்தில் வந்து கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூப்பர். கவர்மெண்டில் வந்துட்டு எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. வந்துட்டு குழந்தைக்கு ஃபஸ்ட்டு பிறந்தோடனே தேவையான பொருள் எல்லாமே கவர்மெண்ட்லேயே கொடுத்துட்றாங்க. எல்லாமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்துட்டு ஆல்ரெடி எடுத்து பெட்டு கொசுவலை எல்லாமே யூஸ் பண்ணியாச்சு. இருந்தாலும் வீடியோவில் வந்துட்டு இதில் எல்லாமே என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்துட்டு காட்டலாமேன்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்துட்டு நாலு பொருள் எடுத்தாச்சு. இல்லைனா வந்துட்டு சோப்பு பாக்ஸு, நகை வெட்டி, அப்புறம் வந்துட்டு இன்னொரு ரெண்டு பொருள் துண்டு, அப்புறம் இன்னொரு பொருள் எல்லாம் காமிச்சிருப்பேன். சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கவர்மெண்ட்டை பற்றி எதுவும் குறை சொல்ல வேணாம், நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டு என்ன சொல்ல வரேன்னா, இங்கே இருங்க, பரிசு பெட்டகத்தில் இது எல்லாமே இருக்குது. சூப்பர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ வந்துட்டு டெலிவரி ஸ்டோரி வீடியோ வரும். அநேகமாக வந்துட்டு இன்றைக்கி மத்தியானம் எடுத்துருவேன்னு நினைக்கிறேன். எடுத்து முடிச்சிட்டா நாளைக்கு வந்துட்டு டெலிவரி வீடியோ வந்துடும், பார்த்துக்கோங்க. ஸ்டோரி வீடியோ, டெலிவரி வீடியோவில் டெலிவரி ஸ்டோரி வீடியோ வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். நான் இந்த வீட்டில் இருக்கேன், வினோதா அந்த வீட்டில் இருக்குது. பாய்.